ஆத்தி என்ன மேட்ச்! எப்படியோ ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் கூட இழுத்து பிடிச்சு மேட்சை வின் பண்ணி ட்ரை சீரிஸ் ஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்களேப்பா. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த Sri Lanka versus Pakistan T twenty match வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா கமில் மிசரா, குசால் மெண்டிஸ் இவங்களோட பார்ட்னர்ஷிப் தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல பத்தும் நிசங்கா ரொம்ப வேகமா அவுட் ஆனாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போடுவோம்னு சொல்லிட்டு கமில் மிசராவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கமில் மிசரா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டே கிளப்பினாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க அப்ரார் அகமது வந்து நான் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் அப்ரார் அகமதே வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் கூட ஸ்ரீலங்காவுக்கு கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாயிருமே அப்படின்னு நினைக்கும் போது ஜனித் லியாங்காவும் கேப்டன் ஷனாக்காவும் இருந்துகிட்டு நாங்க அவ்வளோ ஈஸியா ஸ்கோரை கம்மியாக விட்டுருவோமா, நாங்க எப்படி கடைசி வரைக்கும் நின்று விளையாடுறோம் பாருங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கடைசி ஓவர் வரைக்கும் வந்து கண்டினியூ ஆச்சுங்க. இதனாலதான் ஸ்ரீலங்கா இன்னைக்கு மேட்ச்ல இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா ஸ்ரீலங்கா என்னதான் நல்ல ஒரு டார்கெட்டை எடுத்திருந்தாலும் பாகிஸ்தான் இதை அசால்ட்டா சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ட்ரை சீரீஸ்ல பாகிஸ்தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மேல முழு நம்பிக்கையை வந்து வச்சிருந்தோங்க. ஆனா அவங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து சறுக்கல் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஃபர்ஹான், பாபர் அசாம் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை சமீரா வந்து ஒரே ஓவர்ல அடுத்தடுத்து வந்து தூக்கிட்டாருங்க. இதுல இன்னைக்கு பாபர் அசாம் வந்து டக் அவுட் வேற வந்து ஆயிட்டாரு. சரி, அதுக்கப்புறமா விக்கெட் விட்டு கொடுக்காம பாகிஸ்தான் கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா சாய் மாயிபும் அவுட் ஆயிட்டாரு, ஃபக்கர் ஜமானும் அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு ரன்னுக்கே நாலு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலைமையை பார்த்தோன்னே பாகிஸ்தான் இன்னைக்கு மோசமா தோக்க போறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் சல்மான் ஆகாவும் உஸ்மான் கானும் இருந்துகிட்டு நாங்க ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போடுவோம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ணாங்க. ஒரு கட்டத்துல உஸ்மான் கான் வந்து ஹசரங்காவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆனா அதுக்கப்புறம் முகமது நவாஸ் நான் வந்து சல்மான் ஆகாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணாரு. சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல முகமது நவாஸும் ஈசான் மலிங்காவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஹீம் அஸ்ரப் வந்தாருங்க. சல்மான் ஆகா களத்துல இருக்கிற வரைக்கும் எப்படியும் பாகிஸ்தான் மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா கடைசி அஞ்சு பால்ல பத்து ரன் எடுத்தா பாகிஸ்தான் வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்பதான் கடைசி ஓவர்ல நாலாவது பால்ல என்ன ஆச்சு அப்படின்னா ஃபஹீம் அஸ்ரப்க்கு அம்பையர் எல்பிடபிள்யூ அவுட் கொடுத்தாருங்க. ஆனா பாகிஸ்தான் நாங்க ரிவ்யூ எடுப்போம்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து பார்த்ததுல அப்ப not out தான் வந்து கொடுத்தாங்க.
என்னதான் நாட் அவுட்னு சொல்லிட்டு டிசிஷன் வந்தாலும் அம்பையர் அவுட் கொடுத்தனால அங்கே பால் டெட் ஆயிடுச்சு. இதனால ஃபஹீம் அஷ்ரஃப் வந்து ரன் ஓடுனது கூட வந்து கணக்குல வந்து வரல. அதனால சல்மான் ஆகா வந்து ஸ்ட்ரைக்ல இருக்க முடியாம திரும்ப அடுத்த பாலும் ஃபஹீம் அஷ்ரஃப் தாங்க வந்து ஸ்ட்ரைக்ல வந்து இருந்தாரு. ஆனா அடுத்த பாலே வந்து ஃபஹீம் அஷ்ரஃப் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால இந்த மேட்சை பாகிஸ்தானால ஜெயிக்க முடியாம போயிடுச்சுங்க. இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் கூட கடைசி வரைக்கும் போராடி ஆறு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இது ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப தேவையான வெற்றி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த மேட்ச் மட்டும் தோத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க ஃபைனலுக்கு போயிருக்க முடியாது. இப்ப இந்த மேட்ச் வந்து வின் பண்ணனால திரும்ப இந்த ட்ரை சீரிஸ் ஃபைனல்ல வந்து பாகிஸ்தான் கூட ஸ்ரீலங்கா வந்து மோத போறாங்க. இப்ப இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஸ்ரீலங்கா திரும்ப கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.